டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து கஷ்டம், பிரச்சனை கஷ்டம் பிரச்சனை எதனால வருது? மெயினாக வந்து பணம். நம்ம வீட்டில் பணம் நிரம்பி வழிய நிரம்பி வழியெல்லாம் வேணாம், நமக்கு தேவையான அளவு நமக்கு பணம் கிடைக்க நம்ம வீட்டு பூஜையர்ல இந்த ஒரு பொருள் மட்டும் வச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த மணிப்பரிசுல பணம் நிரம்பி வழியணும்னா இந்த போட்டோ வைங்க. நம்ம வீட்டுல செல்வம் தலைக்கும்னா தலைக்கணும்னா இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதால் நமக்கு ஏ ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். அதே போல சமையல் அறையில் சிறிய அளவிலான வெள்ளி வெள்ளியை வைத்திருக்க வேண்டும், அதையும் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம இங்க சுருக்கமாக பார்க்கலாம். வெள்ளி என்பது சுக்கிரனுடைய தொடர்புடையது என்பதால் பூஜை அறையில் வெள்ளி நாணயம் வைப்பது, வெள்ளி விளக்கு ஏற்றுவது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இது நேர்மை நேர்மறையான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வெள்ளி பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது வெள்ளிக்கு தான் இருக்கு. தூய்மை, செல்வம், செழிப்பு போன்றவற்றுடன் தொடர்பு கொண்டதுதான் இந்த வெள்ளி. வெள்ளி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. அதனால்தான் பூஜை அறையில் ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்திருப்பாங்க. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பாங்க. சரியான இடத்தில் தான் வெள்ளியை வைக்க வேண்டுமாம். அந்த வகையில் செல்வம் மற்றும் செழிப்புக்கான திசையாக கருதப்படுவது வடகிழக்கு மூலையில். வடகிழக்கு மூலையில் வெள்ளியை வைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இதுதான் வெள்ளிக்குரிய திசையாகும். வெள்ளி நாணயங்களை எப்பொழுதுமே மேல் நோக்கி இருக்கும்படி வைக்கணும். இதனால் நம்முடைய வீட்டிற்குள் எப்பொழுதுமே மகாலட்சுமி வாசமும் மகாலட்சுமியின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வெள்ளி நாணயத்தை புதிதாக நீங்க வாங்க போறீங்கன்னா நம்ம எந்த கிழமையில போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளி வாங்கினால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நீங்க வெள்ளி காயினோ அல்லது தங்கமோ எந்த பொருட்கள் நீங்க வெளியே இருந்து நீங்க நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாலும் அதை நம்ம சுத்தமான தண்ணீர்ல ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பூஜையர்ல வைக்கணும். ஏன்னா இப்ப நகை கடைக்கு நிறைய பேர் வருவாங்க, எல்லாரும் தொட்டு தொட்டு பார்த்துருப்பாங்க அவங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சன்ல சர்க்கரை டப்பால சிறிதான வெள்ளி ஸ்பூன் ஒன்றை போட்டு வைங்க. அதனால சர்க்கரை டப்பால வெள்ளி காயின் போட முடியுமா சொல்லுங்க? அதனால ஒரு குட்டி வெள்ளி ஸ்பூன் போட்டு வைக்கலாம். இதனால சுக்கிர பகவானின் அருள் ஆதிக்கம் நிறையவே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போதும் அதனால வெள்ளி ஸ்பூன்ல வெள்ளி ஒரு டப்பால வச்சுதான் குழந்தைங்களுக்கு ஊட்டுவாங்க. முடிந்தால் வெள்ளி டம்ளர்லையும் தண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனா எல்லாராலையும் இதை செய்ய முடியுமா? பட் செய்ய முடிகிறவங்களுக்கு செய்ய முடியும். அதனால்தான் நம்ம வீட்டுல பூஜை அறையில ஒரு வெள்ளி விளக்காது நம்ம ஏற்றுவது ரொம்ப நல்லதுன்றது. ஏன்னா இந்த இப்ப இப்ப நம்ம சொன்ன மாதிரி கிச்சன்ல சக்கரை டப்பால ஸ்பூன் போட்டு வைக்கிறது, குழந்தைங்களுக்கு வெள்ளி ஸ்பூன்ல வெள்ளி கிண்ணத்துல ஊட்டி வீட்டு ஊட்டி விடுறது, இந்த மாதிரி வந்து எல்லோராலும் செய்ய முடியாத ஒன்று. ஆனா வெள்ளி காயின் வந்து எல்லோராலும் வாங்க முடியும். அந்த காயினை வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில வைக்கலாம். அல்லது ஒரு சின்ன வெள்ளி விளக்கு வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில ஏற்றி வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வீட்டில் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி வெள்ளி டம்ளரை பயன்படுத்திட்டு வரும்போது தரித்திரம் மெல்ல மெல்ல விலகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மணி பர்ஸ் மணி பர்ஸ் பயன்படுத்துவார்கள் பணத்தை தவிர வேறு எந்த பேப்பரையும் அதுல தேவையில்லாம வைக்கக்கூடாது. ஆஹ் இப்போ வந்து ஒரு மளிகை பொருட்கள் வாங்குறீங்க, அது ஒரு லிஸ்ட் வச்சிருக்கீங்க, அந்த லிஸ்ட்டை தூக்கி மணி பர்ஸ்ல வைக்கிறது, அல்லது தேவையான ஏதாவது ஒரு மணி பர்ஸ்ல பணத்தை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வைக்காதீங்க. மணி பர்ஸ்ல தங்கம் அல்லது பித்தளையை வைத்துக் கொள்ளலாம். பர்சில் ஒரு சதுரமான தங்கம் அல்லது பித்தளையை வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. உங்களது ராசி தொடர்பான விஷயங்களை வைத்துக் கொள்ளலாம். அது போல ஓம் ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம வச்சுக்கலாம். உங்கள் குடும்ப போட்டோக்களை வச்சுக்கலாம். கருப்பு நிற மணி பர்ஸுக்கு பதில் வேற நிறத்தை நம்ம பயன்படுத்தலாம். நீங்க கருப்பு நிறத்துல பர்ஸ் யூஸ் பண்றீங்கன்னா அதை வந்து தவிர்த்துருங்க. நீங்க மணி பர்ஸை யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா அந்த மணி பர்ஸ்ல தங்கம் வெள்ளி வச்சுக்கலாம், அல்லது உங்க ராசிக்கு தொடர்பான விஷயங்களை வச்சுக்கலாம், அல்லது சுவாமி ஸ்வஸ்திக் சின்னத்தை அல்லது ஓம் போட்ட சின்னத்தை நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்க ஃபேமிலி போட்டோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடது கையில பர்ஸை தொடக்கூடாது. முடிந்தவரை வலது கையிலே எடுத்து வலது கையிலே பணத்தை கொடுக்கணும். பணம் வலது கையே பணத்தை கொடுத்துட்டு வலது வலது கையிலே பணத்தை வாங்கவும் கற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி ஆண்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய பேண்டின் பின்புறம் பர்ஸை வைக்கக்கூடாது. அதை நீங்க வச்சுட்டே இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, பர்ஸு என்பது மகாலட்சுமிக்குரிய ஒன்றுதான். அந்த பர்ஸை நம்ம இஷ்டத்துக்கு கண்ட இடத்துல போட்டு வைக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்றப்போ எடுத்துட்டு மித்த நேரத்துல நம்ம பூஜையில வைக்கலாம், இல்லாத எங்கேயாவது ஒரு செல்ஃப்ல வைக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு வந்து இப்போ பெண்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க, இப்போ வெளியே போயிட்டு வர்றீங்க, டக்குன்னு நம்ம கிச்சனுக்கு போறோம்னா அந்த பர்ஸை அப்படியே கிச்சன்ல போட்டு வைக்கிறது, அந்த மாதிரிலாம் போடாதீங்க. இனிமேல் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக பர்ஸு என்பது நம்ம பணத்தை வைக்கக்கூடிய ஒன்று. பணம் என்பது மகாலட்சுமி தாயாருக்குரியது. அந்த பணத்தை நம்ம மதிச்சா மட்டும்தான் அந்த பணம் நம்மகிட்ட தங்கும். அதனால நம்ம சொன்னது நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நம்ம வீட்டு சமையலறை எப்படி போட்டு வச்சிருக்கோம், நம்ம பூஜை அறை எப்படி வச்சிருக்கோமோ அதே மாதிரிதான் நம்ம வீட்டு சமையலறையும் இருக்கணும். சமையலறையில எந்நேரம் பாத்திரம் போட்டு வைக்கிறது அந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அந்த மாதிரி நம்ம பண்றதுனால லட்சுமி தேவி நம்ம வீட்டுக்குள்ளேயே வர யோசிப்பாங்க. பூஜை அறை நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போலதான் நம்ம வீட்டு சமையலறை. சமையலறையில் அன்னபூர்ணி தாயார் குடியிருக்கும் இடம். அந் அவங்க இருக்கிற இடத்த நம்ம எப்படி வச்சுக்கணும், அவங்க இருக்கிற இடத்துல நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்க நமக்கு அன்னத்தை தட்டுப்பாடு இல்லாம செய்வாங்க. ஒரு சில குடும்பத்துல நம்ம அறியாம தெரியாம செய்யும் தவறு தவறுகளாலதான் நமக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கு. கடன் கடன் பிரச்சனை வந்தாலே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமே போயிடும். சின்ன சின்ன விஷயத்திலும் நம்ம கவனமாக செலுத்தினால்தான் மிகப்பெரிய துயரத்திலிருந்து நம்ம விடுபடலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம கிச்சனுக்கு போறோம், சாப்பிட்ட தட்டை நம்ம அப்படியே வச்சுட்டு வந்துடுறோம். ஒரு தட்டு இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தட்டு மூணு தட்டாக மாறும், மூணு தட்டு பக்கத்துல டம்ளர் வரும், டம்ளர் பக்கத்துல ஒரு கிண்ணம் வரும், அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே வரும். அதனால அந்த மாதிரி சேர விடாதீங்க. அப்பப்போ கிடக்கிற பாத்திரத்தை அப்பப்போ விளக்கிடுங்க. சமையலறையில் எந்நேரம் வந்து நம்ம வந்து பாத்திரம் போட்டுக்கிட்டு அந்த சமையலறையில் ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் பாத்திரமா கிடந்துச்சுன்னா, அந்த கிச்சன் சிங்கில் எப்போ பார்த்தாலும் பாத்திரமா கிடந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வந்து தரித்திரம் தான் பெருகும், தரித்திரம் தான் வளரும். அதனால ஒரு ரொம்ப நேரம் அந்த சிங்க்ல வந்து பாத்திரத்தை போட்டு வைக்காதீங்க. மெயினாக வந்து நைட்டு இரவு நேரத்துல வந்து பாத்திரத்தை அப்படியே போட்டுட்டு காலையில விளக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் தானே ஆகும், சிரமப்படாம அதை செய்யுங்க. எப்போதுமே நம்ம சூரிய மறைவுக்கு பிறகு நம்ம வீட்டை பெருக்குவதோ துடைப்பதோ தூங்குவதோ கூடாது. உங்க வீட்டு சமையல் அறை அப்புறம் குளியல் அறை எங்கெங்க குழாய் இருக்கோ அங்கங்க தண்ணீர் சொட்ட விடாம பார்த்துக்கோங்க. குழாயில தண்ணீர் சொட்டுவதால் குடும்பத்தில் வறுமையை தான் அதிகரிக்கும். அதனால உங்க வீட்டில் ஏதாவது ஒரு குழாய் உடைஞ்சு அதுல இருந்து தண்ணீர் லீக் ஆகுதுன்னா அந்த குழாயை உடனே மாற்றிடுங்க. நம்ம வீட்டில் மெயினாக ஒட்டடை என்பது இருக்கவே கூடாது. ஒட்டடை இருக்க இருக்க நம்ம வீடு வந்து தரித்திரம் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, பூரான் தேவையில்லாத பூச்சிகள் நம்ம வீட்டில் வந்துடும். ஸோ அதனால் வீட்டை எப்போதுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். தேவையில்லாத பொருட்களை வீட்டில் சேர்த்து வைக்கக்கூடாது. இந்த ஓரம் அந்த ஓரம்னு தேவையில்லாத பொருட்கள் போட்டு வைக்கக்கூடாது. உடைந்த பொருட்களோ இல்லை தேவையில்லாத பொருட்களாக பார்த்துட்டு அதை அப்பப்போ நீங்கள் தூர போட்டுருங்க. அதிக நேரம் ஈர துணியை அப்படியே வச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் அரிசி, பால், சர்க்கரை, பருப்பு, உப்பு இதெல்லாம் முழுமையாக இல்லாமல் செய்யக்கூடாது. தீர்வதுக்கு கொஞ்சமாக இருக்கிற டயத்தில் நம்ம மீண்டும் அதை வாங்கி வச்சிடணும். எல்லாமே தீர்ந்த பிறகு வெறும் டப்பா மாதிரி வெறும் டப்பா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்து போடக்கூடாது. கொஞ்சமாக இருக்கும்போதே அதை வாங்கி வச்சிடுங்க. தேவையில்லாமல் உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கீழே கொட்டவும் கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் செருப்பு, துடைப்பம் போன்றவற்றை அலங்கோலமாக போடக்கூடாது. அந்தந்த பொருள் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்தில் ஓரமாக வைக்க வேண்டும். வீட்டில் மெயினாக சிங்கில், சமையலறை சிங்கில் கழுவப்படாத எச்சில் பாத்திரம் அதிக நேரம் அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி போட்டு வைக்கிறனால நம்ம வீட்டில் கொசுவும் பரவும், தரித்திரமும் பரவும். சப்பாத்தி கட்டையில் மாவு தேங்கி கிடந்தாலோ அல்லது சப்பாத்தி கட்டையில் மாவு ஒட்டி இருந்தாலோ வீட்டிற்குள் பணம் வருவதில் சிக்கல் வரும்னு சொல்லியிருக்காங்க. சப்பாத்தி கட்டையை தலைகீழாக வைக்கக்கூடாது. இன்னொன்று என்னதுன்னா, கிச்சன் ஸ்லாப்பில் சில பேர் வந்து சப்பாத்தியை பிசைகிறதோ தட்டுறதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்கள் கிச்சன் கிழக்கு நோக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் சப்பாத்தி மாவை உங்கள் கிச்சன் ஸ்லாப்லேயே வச்சு பிசைங்க, தட்டுங்க, அந்த மாதிரி பண்ணலாம். கிழக்கு நோக்கி இல்லாமல் வேறு திசையை நோக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பண்ணாதீங்க.
செல்ஃபில் பண்ணாமல் அந்த சப்பாத்தி கட்டுற கட்டையை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றுவதனால நம்ம வீட்டில் இருக்கிற வறுமையை விரட்டலாம். அது மட்டும் இல்லை, கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ யோக நரசிம்மரையும் மற்ற கடன் பிரச்சனைகளுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் சிறந்த பலன் கிடைக்கும். நரசிம்மர் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் நமக்கு கடன் தொல்லைகள், பில்லி சூனியம், ஏவல், திருஷ்டி, திருமண தடை எல்லாமே விலகும் என்பது நம்பிக்கை. அதுபோல வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி செந்நிற மலர்கள் சுற்றி நெய்வேத்தியமா கற்கண்டு வைத்து கந்த சஷ்டி கவசம் நீங்க படிச்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட துன்பம் துயரம் பஞ்சாய் பறந்துடும். எந்த ஒரு வழிபாடும் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசு இல்லை, நம்ம ஈஸியா செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான். நம்ம கிச்சன் எப்படி வச்சுக்கணும், நம்ம வீடை எப்படி வச்சுக்கணும், நம்ம எந்த கடவுளை எப்படி வழிபாடு செய்யணும், சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க நம்பிக்கையா செஞ்சு பாருங்க. இன்னொன்று, கொடுத்த கடன் திரும்ப நமக்கு வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க பணத்தை கொடுத்து உதவி இருப்பீங்க. ஆனா உங்க அந்த பணத்தை நீங்க திரும்ப கேட்கும்போது சண்டைகள் பிரச்சனைகள் வருது அப்படின்றவங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. எட்டு செவ்வாய்க்கிழமை பைரவர் கோயிலுக்கு போங்க. எட்டு செவ்வாய்க்கிழமை பைரவர் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வைத்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கு சீக்கிரம் திரும்ப கிடைக்க அந்த பைரவர் உங்களுக்கு அருள் புரிவார். நம்பிக்கையா நம்ம சொன்ன சில விஷயங்கள் உங்க வீட்டில் மாற்றி பாருங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன வழிபாடுகளையும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கே மாற்றங்கள் புரிய ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.